மாதம் 2750 ரூபாய் இருந்தால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறார்கள். மாதம் 1750 ரூபாய்க்கு மேலே கிராமத்தில் இருந்தால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறார்கள் என்ற ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பை செஞ்சிருக்கிறாங்க. இவர்கள் அரிய வகை கண்டுபிடிப்பு மட்டும் இல்லை, இவர்கள் அரிய வகை ஜென்மங்களாக ஜந்துக்களாக இருக்கிறார்கள். இந்த 2750 ரூபாய் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து இங்க கிண்டியில இருக்கிற ராஜ்பவனை காலி பண்ண சொல்லி, நான் 2750 ரூபாய் நான் கொடுக்குறேன், நேர்மையா உழைச்சி சம்பாதிச்ச மாத்திரம் நான் கொடுக்குறேன், அவங்க அப்பாவை வாழ்ந்து காட்ட சொல்லுவேன். ஒரு நாளைக்கு இந்த இந்த பேசி இருக்கக்கூடிய இந்த நபருடைய அப்பா RN Ravi எத்தனை லட்சம் ரூபாய், எத்தனை ஆயிரம் ரூபாய் அவருக்கு செலவாகுது என்பதை பற்றி பேசணும். நாங்க கவர்னரை பத்தி பேசுறோம். சாதாரணமாக ஏன் இந்த அம்மா பேசுற அந்த அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு செலவாகுது? அந்த 10 ஆண்டுகள் ஏழ்மையை ஒழிச்சதுல மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப உண்மையா பெரிய சாதனை. எப்படி சாதனைனா, பட்டினி குறியீட்டுல இந்தியா தான் முதல் இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. சோமாலியாவெல்லாம் தாண்டி போயிடுச்சு இந்தியா. பேப்பரிலே ஒரு தாள் சர்க்கரை என்று சொல்லி அதை நக்கினால் எப்படி இனிக்காதோ அதே போல எல்லோரும் பணக்காரர்கள் ஆகிவிட்டார்கள், நீங்கள் முன்னேறி விட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். இது எத்தனை நாளுக்கு மக்கள் ஏற்க போகிறாங்க?
பிரதமரோட ஆலோசனை குழுல உறுப்பினராக இருக்கிற பேராசிரியர் ஆளுநர் ரவி அவர்களுடைய மகள் ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருந்தாங்க.
ஷாமிகா ரவி,
அதாவது நகர்ப்புறங்களில் 2759 ரூபாய் மாத வருமானம் இருந்தால் அவர் வந்து ஏழை கிடையாது. நகர்ப்புறத்தில் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய், 3000 ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா?
முதலில் மனிதன் என்றால் என்னென்ன, மனித சமூகம் என்றால் என்ன, இது தொடர்பாக அறிவிருக்கிற நபர்கள் தான் நாம் பேச வேண்டும். ஆனால் என்ன பிரச்சனைனா, மனிதர்கள் யாரு, மனித சமூகம் என்ன, இயற்கை என்ன, இதெல்லாம் அறியாத அல்லது இதற்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆட்சியில நாம் இருக்கிறதால் இப்படிப்பட்ட நபர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவும் அவர்கள் கருத்துக்கும் பதிலளிக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான ஒரு மோசமான ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். மாதம் 2750 ரூபாய் இருந்தால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறார்கள். மாதம் 1750 ரூபாய்க்கு மேலே கிராமத்தில் இருந்தால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறார்கள் என்ற ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பை செஞ்சிருக்கிறாங்க. இவர்கள் அரிய வகை கண்டுபிடிப்பு மட்டும் இல்லை, இவர்கள் அரிய வகை ஜென்மங்களாக ஜந்துக்களாக இருக்கிறார்கள். ஏன் நாம இப்படி சொல்றோம்னா, இந்த 2750 ரூபாய் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து இங்க கிண்டியில இருக்கிற ராஜ்பவனை காலி பண்ண சொல்லி, நான் 2750 ரூபாய் நான் கொடுக்குறேன், எங்கேயாவது கடனை வாங்குறேன், இல்லை எனக்கு நான் சம்பாதிச்ச பணத்துல நேர்மையா உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை நான் கொடுக்குறேன், அவங்க அப்பாவை வாழ்ந்து காட்ட சொல்லுவேன். ஒரு நாளைக்கு இந்த இந்த பேசி இருக்கக்கூடிய இந்த நபருடைய அப்பா RN Ravi எத்தனை லட்சம் ரூபாய், எத்தனை ஆயிரம் ரூபாய் அவருக்கு செலவாகுது என்பதை பற்றி பேசணும். நாங்க கவர்னரை பத்தி பேசுறோம். சாதாரணமாக ஏன் இந்த அம்மா பேசுற அந்த அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு செலவாகுது? இப்போ 2750 ரூபாய் உனக்கு உங்களுக்கெல்லாம் முதல்ல குடிநீருக்கு ஒரு விலை இருக்குதுங்கிற விஷயம் தெரியுமா தெரியாதா?
உணவுக்கு ஒரு விலை இருக்கிற விஷயம் தெரியுமா தெரியாதா? நாம சாலையில நடந்து போயிட்டு இருக்கிறோம், வீட்டுக்கு போய் சாப்பிட முடியாத ஒரு சூழல், பசி எடுக்குது, ஒரு உணவகத்துக்கு போறோம். உணவகத்துல போன உடனே நாம இருக்கிற பசி வந்து 10 உரிமை வேலைக்கு போனால்தான் வாழ முடியும் என்கின்ற சூழல் இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல மனிதர்களை எவ்வளவு இழிவாக இவர்கள் நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது பாக்குறேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகள்ல ஏழ்மையை ஒழிச்சதுல மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப உண்மையா பெரிய சாதனை. எப்படி சாதனைனா, பட்டினி குறியீட்டுல இந்தியா தான் முதல் இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. சோமாலியாவெல்லாம் தாண்டி போயிடுச்சு இந்தியா. பட்டினி குறியீட்டுல அதிகமா பட்டினியால் செத்து போகின்ற மக்கள் எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது இந்தியா சோமாலியாவை தாண்டி போயிடுச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க சோமாலியாவை மாறி இந்தியான்னு, அது தப்பு. சோமாலியாவோட பின்னாடி போயிடுச்சு. கண் முன்னாடியே நமக்கு இன்னைக்கு சாப்பாடு இருக்கிறது. நீங்கள் நான் இன்னைக்கு இணையத்தின் மூலமாக நேரடியாக நேரலையில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதிலிருந்து ஒரு பிரச்சனையை பார்க்க முடியாது. இன்னைக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பதை விட அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்பது எவ்வாறு இருக்குது? அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு பலருக்கு வித்தியாசம் தெரிவதில்லை, வேறுபாடு தெரிவதில்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா வேலை கிடைக்க, வேலை வாய்ப்பின்மை. அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்னா தகுதிக்குரிய வேலை இல்லாமல் இருப்பது. நான் குறிப்பா சொல்ல போனா இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகளில் எனக்கு தெரிந்து பல நபர்கள் நல்ல சட்டப்படிப்பு படிச்சிருக்கிறாங்க, பட்டப்படிப்பு படிச்சிருக்கிறாங்க. என்ன வேலைக்கு போறாங்கன்னு கேட்டோம்னா, அவர்கள் இந்த கொத்த வேலைக்காக, கூலி வேலைக்காக ஆந்திராவுக்கும், இந்த பக்கம் கர்நாடகாவுக்கும், இந்த பக்கம் வந்து ஒசூருக்கும் இங்க போக அந்த சூழல் இருக்குது. இதற்கு பேர் என்ன? வேலை வாய்ப்பா? என்னிடம் ஒரு வழக்குக்காக ஒரு பையன் வந்திருந்தாரு விவாகரத்துக்காக. அந்த பையன் படிச்சிருக்கிறது எம்ஃபில் படிச்சிருக்காரு. இதுல படிச்சிருக்காருன்னா சாதாரண, நீங்க சாதாரண சொல்லக்கூடாது, பொதுவாக அந்த மொழியியல்லையோ ஒரு கலைங்கிறது மட்டும் அவர் படிக்கல. அவர் மைக்ரோபயாலஜில எம்ஃபில் போயிருக்காரு. என்ன வேலை செய்யறீங்கன்னு கேட்டோம்னா, அவர் சொந்த ஊர் தருமபுரியில ஒரு பக்கத்துல ஒரு கிராமம். அதை முடிச்சுட்டு இப்ப என்ன வேலை செய்யணும்னு கேட்டா, நான் கோயம்புத்தூர்ல போய் நான் கொத்தனார் வேலை பாக்குறேங்கிறான். இதை கேட்கும் போதே நமக்கு அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்குது. அந்த படிப்புக்கு அவன் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாரு. இதுதான் நான் இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு சூழல் நோக்கி இந்தியா அதுலதான் டிராவல் ஆகிட்டு இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்தியாவில் இருக்கிற எல்லோருக்குமே வேலையை அரசு கொடுக்குதா? கிடையாது. இந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்ல வேற வழி இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை அடமானம் வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்த்து இவர் சொல்கிறார், இது வந்து 10 ஆண்டுகள் ஏழ்மையை நாங்கள் ஒழிச்சிட்டோம். அது ஒரு ரொம்ப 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 அவர் சொல்றது உண்மை. ஏன்னா ஏழ்மையில் இருக்கிற மக்கள் பலர் செத்து கொண்டிருக்கும் பொழுது ஈஸியா ஏழ்மையை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறத அவர்கள் சொல்லக்கூடியது. இப்ப ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்லாமியர்களை மூன்றாம் தர மக்களாக மாற்றுவது, அவர்கள் எல்லாம் முள்வேலி முகாமில் போய் தள்ளுவது, இப்படிப்பட்ட திட்டங்கள் தேவைன்னு அவங்க போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் இந்த கணக்குல கொண்டு வர மாட்டாங்க. அப்ப உண்மையாகவே இரண்டு உலகம் இங்கே இருக்கிறது. ஒரு உலகம் நன்றாக பணம் தின்று கொழுத்து வாழக்கூடிய நபர்கள், இன்னொருவர் இன்னைக்கு உணவுக்கு வழியே இல்லாத நபர்கள். நம்ம பார்த்திருப்போம், குஜராத்ல அந்த வல்லபாய் பட்டேல் சிலை இருக்கும், இந்தியாவின் ஒற்றுமை, யூனிட்டி ஸ்டாச்சுன்னு சொல்லுவாங்க. அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் அவர்கள் சேரியில் இருக்கிறார்கள், அதெல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு டெல்லிக்கு, புது டெல்லிக்கு தலைநகருக்கு யாராவது வெளிநாட்டினர் வராங்க அப்படின்னா முதல்ல முதல்ல அரசு என்ன செய்யறாங்க பார்த்தோம்னா, ஸ்கிரீன் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறார்கள். எவ்வளவு தூரம் மூடி மறைப்பீங்க? இந்த மக்கள் வறுமையில சாகிறார்களே, வறுமையை செத்து போகின்ற மக்களை எவ்வளவு தூரம் மூடி மறைப்பீர்கள்? அதனால மூடி மறைக்க முடியாதனால அவர்கள் எல்லாம் பணக்காரர்களாக கன்வெர்ட் பண்ணிடலாம். இப்ப கர்வாப்சி சொல்றாங்க இல்லையா, எப்படின்னா தாய் முதம் திருமுதல் என்பதை போல இவர்கள் இன்னொன்னு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கன்வெர்ட் பண்றது எப்படி, ஏழையை பணக்காரனாக மாற்றுவது. ஒரு காலத்திலையும் உனக்கு மாசம் 10,000 இந்த கவர்மெண்டால கொடுக்க முடியாது, அதுக்கு வக்கு இல்லை, இருக்கிற பணம் எல்லாவற்றையும் அதானி அம்பானிக்கு வாரி கொடுப்பதற்கே மோடிக்கு நேரம் சரியாக இருக்கிறது. அப்ப இந்த நாட்டின் உழைக்கும் மக்களை, கோடிக்கணக்கான மக்களை என்ன செய்வது? ஒரே அடியாக விஷம் வைத்துக் கொள்ளவும் முடியாது. அதற்கு மாற்றாக உங்களை எல்லாம் பணக்காரனாக நாங்கள் அறிவித்து விடுகிறோம். நீங்க பணக்காரங்களாயிட்டீங்க, இப்ப நீங்க கோடீஸ்வரங்க, 1750 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்களா மாசம், நீங்கள் ஏழை கிடையாது என்று அறிவிக்கிறார்கள். அதனால இப்ப யார் இறந்து போனா எப்படி இறப்பாங்க? பட்டினியால கிடையாது, ஏழ்மையால கிடையாது, வேற ஏதாவது பிரச்சனையில இறந்துடலாம். நமக்கு தெரியும், இங்க காவிரியில தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு விவசாயிகள் இறந்த போது அங்கே போலீசுக்காரர்கள் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்ல என்ன பதிவு செஞ்சாங்கன்னா, தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக இறந்து போனார் எழுதினாங்க. அது என்ன தனிப்பட்ட பிரச்சனை? தண்ணி இல்லை, தண்ணி வரல, விவசாய விளைபொருட்கள் விலை அதிகமாகி விட்டது, இடுபொருட்கள் விலை அதிகமாகி விட்டது, விளைவித்த அந்த விளைபொருட்களை வந்து விற்பதற்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்று இறந்து போனால் தனிப்பட்ட பிரச்சனை அதிகமாயிருச்சு என்று சொன்னார்கள். அதே போல இன்றைக்கு மிக மிக எளிதாக ஒரு கையெழுத்தின் மூலமாக ஏழைகளை பணக்காரனாக்கும் வித்தையை மோடி கற்றிருக்கிறார். அதை தான் நம்ம கொடுக்குறாங்க. இது மிக மோசமான அபாயமான ஒரு, ஏன்னா நமக்கு தெரியும், கர்நாடகா தேர்தலின் போது ஒரு அமைச்சர் என்ன சொன்னார்னு பார்த்தோம்னா, பிஜேபி சேர்ந்த அமைச்சர், பக்கோடா போட்டு நீங்க பொழைச்சுக்கலாம். இப்ப நம்ம கேட்கும் போது ஆமா, எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்க முடியுமா? வேலை கொடுக்க முடியாதுல்ல. இப்ப பக்கோடா போட்டு சம்பாதிக்கலாம், பக்கோடா விற்கிறவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களா மாசத்துக்கு என்று சொல்லிவிட்டு போடலாம். ஆனால் ஒரு அரசின் வேலை என்ன? நாம் நேற்றைய தினம் நாம வந்து ஒண்ணு பார்த்திருக்கோம், சூப்பர் கம்ப்யூட்டர் என்று சீனா அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் கண்டுபிடித்ததை விட 10,000 மடங்கு மிக வேகமாக செயல்படக்கூடியதுன்னு சொல்றாங்க. இந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் எங்க போய் விடும்னா, நீ இறுதி வரைக்கும் மூத்திரத்தையும் மாட்டையும் நீ வந்து சோதனை பண்ணிக்கொண்டே இருக்கணும், வேற எதுவுமே செய்ய முடியாது. இப்ப இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு என்ன செய்யறாங்கன்னா, நேற்றைய தினம் பாருங்க, ஹலாலுக்கு மாற்றாக நாங்க வேற ஒண்ணு கொண்டு வரோங்களா. இப்ப இதான் பிரச்சனையா?
இப்ப ஹலாலுக்கு மாற்றா நீ வேற ஒரு கறியை வந்து கறி வெட்டும் போது சரி விடு, அவங்க வந்து ஏதோ வந்து ஒரு 4 வார்த்தை ஹலால்னு சொல்லி பாடுறாங்க, அதுக்கப்புறம் நீ என்ன பாட போற, ராமாயணம் பாட போறியா? சரி ஏதோ ஒண்ணு பாடி மாடு இருக்கிற ஆடு இருக்கிற கோழி இருக்கிற அறுத்து என்ன பயன்? உனக்கும் எனக்கும் என்ன பயன்? உங்களுக்கும் எனக்கும் என்ன பயன்? இதனால விலைவாசி குறைய போகுதா? இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதா? மனிதனுடைய வாழ்க்கை தரம் வேறு முன்னேற போகிறதா? பிரச்சனை என்ன? இங்கே வேலை இல்லை என்பது பிரச்சனை. நீங்க திருப்பூருக்கு போய் பாருங்க, கோயம்புத்தூர் போய் பாருங்க, எது தொழில் நகரங்கள் சொல்லப்பட்டனவோ அங்கே எல்லாம் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்பது சதவிகிதம் மிக மிக அதிகமாக மாறிவிட்டது. GST காரணமாக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழில்கள் முடங்கி போய் கிடக்கின்றன. எந்த வேலையும் செய்ய முடியல இன்னைக்கு. இப்ப நேற்று சில நாட்களுக்கு முன்பு செய்தி பார்த்தோம்னா இந்து அறநிலைத்துறைக்கும் கூட GST போடுகிறார்கள். அப்ப ஆக இவர்கள் இந்து கடவுளை இவங்க காப்பாற்ற போறதில்லை. இந்து சாமி, இந்து நீ இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த சாமி தலையிலையும் உலகாயை அடைத்து இவர்கள் GST போட்டு பணம் சம்பாதித்து அந்த பணத்தை எடுத்து என்ன செய்ய போறாங்க? அதானி அம்பானி மார்வாடி கும்பலுக்கு இவர்கள் தாரை வார்க்க போகிறார்கள். இப்ப நாட்டின் பிரச்சனையை இவர்கள் ஒருபோதும் பேச மாட்டார்கள். மாறாக எதை பேசுவார்கள்? நாடு முன்னேறி விட்டது, முன்னேறி விட்டது என்பதை தான் பேசுவாங்க. நாடு எப்படி முன்னேறிச்சு? எங்க போய் முன்னேறிச்சு? உலகத்திலேயே விமான நிறுவனம் இல்லாத ஒரே நாடு, முதல் நாடு என்பதிலே இந்தியா முன்னேறிவிட்டது. உலகத்திலேயே அதிகமான கடன் வாங்கிய நாடுகள் அப்படி, அதாவது இந்தியாவோட வளர்ச்சியின் அடிப்படையில சொல்றேன், மக்கள் தொகை அடிப்படையில சதவீதத்தில் அதிகமான கடன் வாங்கிய நாடு அடிப்படையில முன்னேறிடுச்சு. 15 ஆண்டுகள்ல பிரஸ் மீட்டை சந்திக்காத பிரதமர் எந்த அடிப்படையில இந்தியா வந்து முன்னேறி இருக்கலாம். கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தியவர்களும் இன்றைக்கு அரசு பதவியில நீடிச்சிருக்கிறாங்கிற அளவில் முன்னேறலாம். மிக மோசமான மிக கேவலமான அரசு கட்டமைப்புகளை கொண்டது நீதித்துறை முதல் நீதித்துறை வரை அனைத்து கட்டமைப்புகளும் மாறி போய் கொண்டிருக்கின்றனவே, அதிலே இந்த நாட்டை நீங்க முன்னேறி சொல்லலாம். என்னுடைய கல்வி திட்டத்தை ஏற்க முடியாது என்றால் உன்னுடைய நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேன் என்று திமிர்த்தனமாக பேசுகிறதே, அதிலே முன்னேறி விட்டதாக சொல்லலாம். நீங்கள் எதிலே முன்னேறி இருக்கிறீர்கள்? இதிலே முன்னேறவில்லை என்பது நான் சொல்றேன். அப்ப இந்த நாட்டின் உழைக்கும் மக்களின் வாழ்வு முன்னேறவில்லை, வாழ்வாதாரம் மேம்படவில்லை. மாறாக யாருடைய வாழ்வும் வாழ்வாதாரமும் மேம்பட்டிருக்கிறது சொல்ல போனால் இந்த அம்பானி அதானி மார்வாடி வகையறாக்கள். இந்த நாட்டை யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் ஒரு முடிவுக்கு வரணும். இது ஏதோ நான் இனவாதம் பேசுவதல்ல பிரச்சனை. அமித்ஷா ஒருபோதும் குஜராத்திகளுக்காக பேச மாட்டார், அம்பானி ஒருபோதும் குஜராத்திகளுக்காக பேச மாட்டார், அதானி ஒருபோதும் குஜராத்திகளுக்காக பேச மாட்டார், அம்பானி அவருடைய தேசிய மொழிக்காக பேச மாட்டார்கள். இந்த நாட்டை 4 இனங்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றன.
மார்வாடி, பார்ப்பன, பனியா, மார்வாடி, குஜராத்திகள், இந்த 4 பேருமே அந்தந்த இனத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்காக பேச மாட்டார்கள் என்பது உண்மை. குஜராத்தி மொழி தேசிய மொழி ஆகணும்னு விருப்பம் இருக்குமா? இருக்காது இவர்களுக்கு. மாறாக வேறு ஒரு மொழியை கடன் வாங்கி கொண்டு வந்து வேறு ஒரு மொழியை கொண்டு வர வேண்டும் என்று இருப்பார். ஏனென்றால் அந்த மொழி என்பது, அதன் அடிப்படை என்பது சமஸ்கிருதம். அதன் மூலமாக தமிழையும் இந்த தேசிய இனங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான். அதை பத்தி பேசக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் 3 வேளை சாப்பாடு போடணும், வீடு இருக்கணும், உடை, உணவு, இருப்பிடம் மூன்றும் ஏற்பாடு பண்ணணும். அதெல்லாம் முடியாது. அதுக்கு மாறாக பேப்பரிலே ஒரு தலை சர்க்கரை என்று சொல்லி அதை நக்கினால் எப்படி இனிக்காதோ அதை போல எல்லோரும் பணக்காரர்கள் ஆக்கிவிட்டார்கள், நீங்கள் முன்னேறி விட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். இது எத்தனை நாளுக்கு மக்கள் ஏற்க போகிறாங்க? நீங்க எத்தனை முறை 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பமேளாங்கிறாங்க. நீங்க எத்தனை முறை திறந்து விட்டு எத்தனை பேர் சாக போகிறார்கள்? இதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாமே தவிர எத்தனை நாளைக்கு இது நீடிக்க போகிறதுன்னு நான் சொல்ல வரேன். இது நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நீங்க எதுல முன்னேறி இருக்கிறீங்க? சின்னஞ்சிறு நாடு உக்ரைன் அமெரிக்காவை வந்து ஒரு புழு மாதிரி எதிர்த்து சண்டை போட்டு அப்புறம் பின்வாங்குறான். அதற்கு கூட வக்கில்லாத ஒரு நாட்டின் தலைவரை வைத்துக் கொண்டு நீங்கள் எங்கே முன்னேறி விட்டீங்கன்னு சொல்றேன். ட்ரம்ப் மிரட்டுகிறார், நான் சொல்ற மாதிரி வரி குறைப்பு செய்யலைன்னா நடக்கிறதே வேற. உடனே கையெழுத்து போடுகிறார். 56 இன்ச்சு மாண்பு கொண்ட வீர தீர சூரன் இந்த நரேந்திர மோடி, இந்த அமைச்சரவையின் தலைவர். அது மட்டுமல்லாமல் என்னிடம் தான் நீங்கள் பெட்ரோலிய பொருட்களை வாங்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். நமக்கு எதுங்க பக்கம்? ரஷ்யா பக்கமா அமெரிக்கா பக்கமா? எங்க உலக விலை குறைவா கொடுக்குறாங்க? ரஷ்யாவில கொடுக்குறாங்களா அமெரிக்கால கொடுக்குறாங்களா? ஆனாலும் அமெரிக்காவின் காலில் போய் விழுந்து கிடக்கிறார். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் செய்யாமல் ஆனந்த விகடன் அது பொதுவாகவே ஒரு பார்ப்பனர்களுக்கு ஆதரவான பத்திரிகை, மோடிக்கு ஆதரவான பத்திரிகை தான். ஏதோ தெரியாதனமா ஒரு கார்ட்டூன் போட்டாங்க கை விலங்கிட்டிருப்பதை போல. அதற்கு அந்த இணையதளமே முடக்கப்பட்டது. இதிலே நீங்கள் முதலில் இருக்கிறீர்கள் சொல்ல போனால் நான் ஏற்றுக்கொள்வேன், எந்த மாற்று கருத்து இல்லை. இதுல நாங்களே உங்களுக்கு கப்பு கொடுத்துறோம். இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்துறீங்க, அதுக்கு உங்களுக்கு கப்பு வேணுமா? நாங்களே ராசிபுரம் கதை பாத்திரங்களை வாங்கி ஒரு பெரிய கப்பா கொடுத்துறோம். ஆனால் மக்களின் ஏழ்மையை ஒழித்து விட்டேன் என்று சொல்லாதீர்கள். எங்கள் ஏழ்மையில் தான் இங்க ரவி மட்டுமல்ல, RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் 3 வேளையும் ஒழுங்காக சாப்பிட்டு நல்ல உணவும் நல்ல இருப்பிடமும் கிடைத்து விட்டால் இந்த RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பலுக்கு இருப்பதற்கு இடம் இருக்காது. அவர்கள் சொர்க்கத்தில் மட்டுமே வாழ்வார்கள்.